யாருக்கு? ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகம் தேர்தலை கொண்டாடுகிறது. இந்தியா முழுவதும் தேர்தல் எதிரொலித்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே எனது கடமை என்ன, நான் எதற்காக ஓட்டு போட வேண்டும் என்று ஒரு சில சிந்தனைகளை நான் உங்களுக்கு தர விரும்புகின்றேன். ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தை, இந்த உலகத்திலே நாட்டு தலைவர்களை உருவாக்கியது கடவுள். அவர் அமைத்த அரசியல் அமைப்புகளுக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார். யோசேப்பும் மரியாவும் பெயரை பதிவு செய்வதற்காக பெத்லகேம் சென்றார்கள். இது அரசினுடைய கடமை. இதே கடமையை தான் இன்று நாம் செய்ய இருக்கிறோம். ஒவ்வொருவரும் போடக்கூடிய ஒரு ஓட்டானது ஒரு மாற்றத்தின் விடியலை இன்று நமக்கு கொண்டு வருகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எதற்காக ஓட்டு போட வேண்டும்? எல்லோரும் அப்படியே தானே இருக்கிறார்கள், நான் ஓட்டு போடுவதால் என்ன மாற்றம் வந்துவிடப் போகிறது என்று ஒவ்வொருவரும் நினைத்தால் இந்த இந்திய நாட்டிலே மாற்றத்தை நாம் உருவாக்க முடியாது. இது நமது கடமை என்பதை நாம் உணர்ந்து ஓட்டு போடக்கூடிய அந்த உரிமையை பெற்று அதை நிறைவேற்ற நாம் ஒவ்வொருவருமே செயல்பட வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். நான் என்ன உண்பது, எந்த உடையை உடுத்துவது, எந்த மொழியை பேசுவது, எந்த மதத்தை பின்பற்றுவது என்று அடுத்தவர்கள் நம்மை திணிக்கக்கூடியவர்களுக்கல்ல நமது ஓட்டு. மாறாக எனது ஓட்டு எனது உரிமை, எனது மதம் எனது உரிமை, எனது மொழி எனது உரிமை, எனது சாப்பாடு எனது உரிமை, எனது உடை எனது உரிமை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலே புகுந்து விளையாடக்கூடியவர்களுக்கல்ல உங்களுடைய ஓட்டு. மாறாக சமத்துவம், சகோதரத்துவம் என்பதை மையப்படுத்தியவர்களுக்காக தான் நமது ஓட்டு இருக்க வேண்டும். ஏன் நாம் ஓட்டு போட வேண்டும் என்பதை மூன்று காரியங்களின் வாயிலாக வெளிப்படுத்த விரும்புகின்றேன். முதலாவதாக, நாம் போடக்கூடிய ஓட்டு மத சார்பற்றவர்களுக்காக இருக்க வேண்டும். மதத்தையும் அரசியலையும் இணைத்து வைத்து இருப்பவர்களுக்காக அல்ல நமது ஓட்டு. எல்லா மதத்தையும் பாரபட்சமின்றி ஏற்றுக்கொள்பவர்கள், எல்லா மதத்தின் மீதும் மதிப்பு வைத்திருப்பவர்கள், மரியாதை வைத்திருப்பவர்களுக்கு நமது ஓட்டு இருக்க வேண்டும். மதத்தையும் அரசியலையும் ஒன்றுபடுத்தி மத சகிப்புத்தன்மையை விளைவிக்காதவர்களுக்கு நமது ஓட்டை இடக்கூடாது என்பது நான் சொல்லக்கூடிய வாதம். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது வகுப்பு வாதமற்றவர்கள். வகுப்பு வாதம் என்றால் என்ன என்று பார்க்கின்ற பொழுது மொழியையோ மதத்தையோ கலாச்சாரத்தையோ இனத்தையோ அல்லது உயர்ந்த தாழ்ந்த என்ற நிலையில் மக்களை பிரித்து ஆளுவது. ஒரு மதம்தான் பெரியது, அல்லது ஒரு மொழிதான் பெரியது, அல்லது ஒரு ஜாதி தான் பெரியது, அல்லது ஒரு கலாச்சாரம்தான் பெரியது, அல்லது இப்படிப்பட்ட மக்கள் தான் பெரியவர்கள் என்று மக்களை பிரித்து ஆண்டு அவர்களுக்குள்ளே சண்டையையும் பகைமையை உருவாக்கி விடுபவர்கள் வகுப்புவாதமற்றவர்கள். அந்த வகுப்புவாதமற்ற நிலையிலே இருப்பவர்களுக்கு நமது ஓட்டை நாம் செயல்படுத்த வேண்டும். மூன்றாவதாக, இந்திய அரசியல் அமைப்புக்கென்று ஒரு சட்டம் இருக்கிறது. குரான் இஸ்லாம் மக்களினுடைய சட்ட தொகுப்பு, கிறிஸ்தவர்களுக்கென்று பைபிள் இருக்கிறது, இந்துக்களுக்கென்று பகவத்கீதை இருக்கிறது. இந்த இந்திய ஜனநாயக நாட்டிலே நமக்கென்று இருப்பது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம். இந்த சட்டத்தின்படி வாழ்கின்றவர்கள், இந்த சட்டத்தை பின்பற்றுகின்றவர்கள், இந்த சட்டத்தை இந்த உலகிலே நடைமுறைப்படுத்துபவர்களுக்கு படுத்துபவர்களுக்கு நமது ஓட்டு இருக்க வேண்டும். ஏனெனில் இதுதான் நமது புனித நூல். ஆக இந்த மூன்று நிலைகளை பாரபட்சமின்றி கடைபிடிப்பவர்களுக்காக நமது ஓட்டை நாம் செலுத்துவோம். மாற்றத்தை காண்போம், இந்தியாவை பாதுகாப்போம்.